அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அதிசய சக்தி பீடத்தை பத்தி. மகா காளி தேவி கோவில், உஜ்ஜைன். இந்த கோவிலோட தெய்வீக ஆற்றல், அதன் வரலாறு, புராண கதைகள் எல்லாம் கேட்கறதுக்கே மனசு நடுங்குற அளவுக்கு வித்தியாசமானது. சதி தேவியோட மேல் உதடு விழுந்ததா நம்பப்படுற இந்த இடம். இங்க அன்னைய மதுசுந்தரி மகாகாளி அல்லது மங்கள சண்டி என்ற பெயர்ல வழிபடுறாங்க. இந்த கோவில் ருத்ராணி சக்தி பீடம்னு அழைக்கப்படுது. சிவபெருமான் திரிபுரங்களை எரித்து அசுரர்களை அழித்த தலம் என்பதால உஜ்ஜயினிக்கு வெற்றி தலம் என்ற பெயர் கிடைத்தது. உஜ்ஜைன் இது வெறும் நகரம் அல்ல, இது மோட்ச நகரம்னு சொல்லப்படுற ஒன்று. இங்குதான் மகாகாலேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் அமைஞ்சிருக்கு. இது 12 ஜோதிர்லிங்கத்துல ஒன்று. இந்த இடம் சைவம் சக்தம் இரண்டிற்கும் சமமான ஆற்றல் மையம். அதனாலதான் இங்க காளி மாதாவாவும் மகா காளேஸ்வரரும் பக்கத்திலே வழிபடப்படுறாங்க. மகாகாளி தேவி கோவிலோட வரலாறு. மகாகாளி தேவி கோவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. புராணங்கள்லையும் மகாபாரதத்திலும் கூட இதற்கான கதைகள் இருக்கு. இது சதி தேவியின் மேல் உதடு விழுந்த இடம்னு நம்பப்படுறதால இங்க தாயார மகாகாளின்னு அழைக்கிறாங்க. அவள் அழிவு, சக்தி, பாதுகாப்பு மூன்றையும் ஒரே நேரத்துல தருபவங்க. தலத்தோட இருப்பிடம் மாபெரும் திவ்ய தலங்களும். மகாகாளி ஆலயம் உஜ்ஜயினி நகரின் ஷிப்ரா நதிக்கரையில உள்ள பைரவர் மலை அருகில அமைஞ்சிருக்கு. இதற்கு அருகில புகழ் பெற்ற மகாகாலேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்கங்கள ஒன்றா திகழுது. இந்த பகுதி அவந்திகா என்ற பெயர்ல பழம்பெயர்ல இன்னும் புராணங்கள்ல குறிப்பிடப்படுது. இங்க காளி தேவிக்கு பெரும் தெய்வீக சக்தி இருப்பதா நம்பிக்கை இருக்கு. கோவிலோட சிறப்புகள். இந்த கோவில்ல தாயார் கருப்பு நிறத்துல காளியின் பேரொளிய பிரதிபலிப்பவளா காணப்படுறாங்க. கால பைரவன் இங்கு காவல் தெய்வமா இருப்பதால எந்த தீய சக்தியும் இங்க நுழைய முடியாது. அங்க எரியும் அகண்ட தீபம் பல நூற்றாண்டுகளாக அணையாத தீபம்னு கூறப்படுது. அனைத்து அமாவாசை நாட்களிலும் தாயாருக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. இக்கோவிலோட கட்டிடக்கலை மராட்டிய, சாளுக்கிய மற்றும் பூமிஜா பாணி கலந்த பஞ்சநிலை அமைப்பு. பல நூற்றாண்டுகளாக அன்றாட பூஜைகள், நற்சாந்திர நாட்கள்ல யாகங்கள் நடந்து வருது. பத்ம ஆரத்தி, சண்டி ஹோமம், நவராத்திரி விழாக்கள் இங்க மிகவும் மாபெரும் சடங்கா நடைபெறும். நவராத்திரி, தசரா காலங்கள்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு சென்று தாயாரை தரிசிக்கிறாங்க. தாயின் அருளும் செல்வமும் அறிவு பெருகும்னு நம்பப்படுது.
ஒரு கதைப்படி உஜ்ஜயின்ல ஒரு முறை தீய அசுரர்கள் அட்டகாசம் செஞ்சாங்க. அப்ப மகாதேவன் தாண்டவமாட அதிலிருந்து வெளிப்பட்ட சக்தி தான் மகாகாளி. அவள் அந்த அசுரர்களை அழித்து உஜ்ஜயினை மீண்டும் தெய்வமாக்குனா. அதனால தான் இங்குள்ள தாயார் அழிப்பவள் என்றாலும் அன்பின் தாயார்னு கருதப்படுறாங்க. கவிஞர் காளிதாசரின் கதை. இந்த கோவில்ல மிக முக்கிய புராண கதையா சமஸ்கிருதத்தின் மாபெரும் கவிஞரான காளிதாசரின் கதை இருக்கு. அறிவு பிரகாசம். ஆரம்ப காலத்துல காளிதாசர் கல்வி அறிவு இல்லாதவராய் இருந்தார். இருப்பினும் தேவி காட்காளிகா மீது மிகுந்த பக்தி கொண்டு தினமும் இக்கோவில்ல தீவிரமா வழிபட்டார். தேவியோட அருள். அவரது பக்திக்கு மனமிறங்கிய அன்னை காளிகாதேவியின் அருளால் காளிதாசர் ஒரு இரவுல இணையற்ற புலமையை பெற்று உலக புகழ் பெற்ற மேகதூதம், சாகுந்தலம் போன்ற காவியங்களை படைச்சார்னு நம்பப்படுது. எனவே இந்த தலம் கல்வி மற்றும் ஞானத்திற்காக வேண்டப்படும் மிக சிறந்த பீடமாகவும் கருதப்படுது. மகாகாளியின் கதை மற்றும் விக்ரமாதித்தனோட பிணைப்பு. உஜ்ஜயினி தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த விக்ரமாதித்த மன்னன் மகாகாளியை தனது குல தெய்வமா வழிபட்டார். ஒரு கனவுல அன்னையின் திருவுருவம் தன்னை வெளிப்படுத்தி கொண்டு இங்க கோவில் கட்டு என்று கூறியதா வரலாறு சொல்லுது. அந்த கனவை நினைவாகவே விக்ரமாதித்தன் புனித உஜ்ஜயினி என்னும் வடிவத்துல கோவில் நிறுவினார். விக்ரமாதித்தனுக்கு போரில் வெற்றியும் அரசியல் வளர்ச்சியும் வழங்கிய அன்னை தாயாக மகாகாளி விளங்கினாங்க. அதனால இவர் குடும்பம் உஜ்ஜயினி மகாகாளிய தங்கள் தெய்வமா கொண்டது. இதே தெய்வம் தென் மகாகாளி குடியிலும் உஜ்ஜயினி காளின்னு அறியப்படுது. ஆன்மீக அர்த்தம். மகாகாளி என்பது வெறும் கோவில் இல்ல, அது சக்தியின் மரபு. சிவத்தில சக்தி, சக்தியில் சிவம் என்னும் காட்டும் தத்துவமே இதன் உயிர். இது காலம் மீதான ஆட்சியை சித்தரிக்குது. அதனால தான் மகாகாளி என்பதற்கு காலத்தை வென்ற தாய் என்ற பொருளும் உண்டு. அன்னையின் அருளை ஒரு முறை உணர்ந்தால் மனிதன் மீண்டும் எந்த பயத்திற்கும் அடிமையாக மாட்டான். உஜ்ஜயினின் மகாகாளி தாயாரின் அருளால் நம் வாழ்விலும் நம்பிக்கை நிரம்பட்டும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.